என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட சனமே, விருந்து செய்வது என்றால் என்ன? செய்யலாமா செய்யலாமா வேண்டாமா? செய்தால் என்ன நடக்கும் என்பதை குறித்து ரத்தின சுருக்கமாய் இந்த முதலாவது ஆராதனையில், அதாவது முதலாவது பாகத்தை உபவாச நாளில் நான் பேசி முடிக்க விரும்புகிறேன். ரெண்டு மூன்று காலை ஆராதனை, மாலை ஆராதனை கர்த்தர் சித்தமாக நாளைக்கு பேசுவோம். இப்பொழுது பாருங்க, முதலிலே சில விருந்துகளை குறித்து நாம் பார்க்க போகிறோம். என்னோட திருப்பி கொள்ளுங்க. ஆதியாகம புஸ்தகத்தில் வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் இந்த இடத்துல என்ன நடக்கிறது என்று கேட்டால் இருபத்தி ஓராவது வசனத்தில் பிள்ளை வளர்ந்து, எட்டாவது வசனம் சொல்லுகிறது, பிள்ளை வளர்ந்து பால் மறந்தது. ஈசாக்கு பால் மறந்த நாளிலே ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணினான். என்ன விருந்து பண்ணினான்? பிள்ளை பால் மறக்கிற வரைக்கும். பால் என்று சொன்னால் என்ன? ஞான பாலாக்கிய திருவசனத்தை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன், உங்களுக்கு போஜனம் கொடுக்கிற அளவிற்கு இன்னும் ஆவிக்குரியலாக நீங்கள் காணப்படவில்லை என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரத்தில் உங்களுக்குள்ளே வாக்குவாதம் இருக்கிறது, மார்க்க பேதங்கள் இருக்கிறது, பிரிவினைகள் இருக்கிறது. இதெல்லாம் இருக்கிற வரை உங்களை ஆவிக்குரியலாக எண்ண முடியாது. இவையெல்லாம் இருக்கும், ஆனால் இதையெல்லாம் நீங்கள் மேற்கொண்டு வர வேண்டும். பிரிவினை என்றால் என்ன உங்களுக்கு தெரியாதல்ல. வாக்குவாதம் பிரிவினையினுடைய கூட பிறந்த மூத்த சகோதரி போல இருக்கிறது. வாக்குவாதம், பிரிவினை, அப்புறம் மார்க்க பேதம், எல்லாமே ஒன்னோடு ஒன்று தொடர்புடையது தான். முதல்ல பிரிவினை, அடுத்தது அதை குறித்ததான தர்க்கம், வாக்குவாதம், அதுக்கப்புறம் முடிவெடுத்து இது இல்லை, இது இது வேற, நம்ம வேற என்று எடுத்துக்கொள்கிறது தான் மார்க்க பேதம். கிறிஸ்துவின் திருத்தபைக்குள்ளே, திருச்சபைக்குள்ளே இந்த காரியங்களெல்லாம் இருக்கிற வரை, இதை உண்டாக்குகிற ஜனங்கள் இருக்கிற வரை இது என்ன நடக்கும் என்று கேட்டால், நீங்கள் பால் உண்ணுகிறவர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு வசனம் செரிக்காது, அந்த வசனமே உங்களுக்கு திகட்டிடும். குழந்தைக்கு பலமான ஆகாரம் கொடுத்தா அது போய் சேர்ந்துடும் இல்லையா? அதே போல தான் பலமான ஆகாரத்தை கொடுப்பதுக்கு முன்பு அடிப்படை காரியம் பிரிவினை இருக்கக்கூடாது. சபையில் இருக்கக்கூடாது, வீட்டில் இருக்கக்கூடாது, மனசில் இருக்கக்கூடாது. இந்த வாக்குவாதம் என்பதில் கூர்ந்து நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்க வேண்டும். நாம் சகோதரர் நமக்குள்ளே வாக்குவாதம் வேண்டாம். நீ வடக்க போனால் நான் தெற்க போகிறேன், நீ மேற்க போனால் நான் கிழக்க போகிறேன். தான் புருஷனாக இருக்கட்டும், பிள்ளைங்களாக இருக்கட்டும், யாரானா இருக்கட்டும், அது நீதிமன்றத்தோடு போட்டோம் வாக்குவாதம்லாம். இங்கெல்லாம் வாக்குவாதம் இருக்கக்கூடாது. நாம் சகோதரர், சகோதரத்துவம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். மார்க்க பேதம், நமக்கு பல பேதங்களிலே மார்க்க பேதம், திசைகள், மார்க்க பேதம் கொண்டவர்களாக இருப்பாங்க. நான் இந்த திசையிலேருந்து வந்தேன், நான் அந்த திசையிலேருந்து வந்தேன், பகுதி, நான் இந்த நாட்டை சேர்ந்தவன், இந்த ஊரை சேர்ந்தவன், இந்த மாவட்டத்தை சேர்ந்தவன், மார்க்க பேதங்கள், அந்தந்த கல்ச்சர் சொல்கிறேன், அந்தந்த நாட்டுக்கு ஏற்ற பழக்க வழக்கங்கள்.